Hi friends, welcome to Thilaka's Kitchen. இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், எங்கள் வீட்டில் இன்றைக்கி நான் மீன் கறி எப்படி வைக்கிறேனோ அதே மீன் கறியை நான் இன்றைக்கி செய்து காட்ட போகிறோம். நான் எத்தனையோ வீடியோ போட்டிருக்கிறேன் மீன் குழம்பு வச்சு. இது இன்றைக்கி எங்கள் வீட்டில் நான் செய்கிற ஒரு சாதாரண ஒரு சிம்பிளான ஒரு மீன் கறி. அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நான் ஒரு மீன் குழம்பு ஒன்று செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். எங்களோட வீட்டில் இன்றைக்கி வைக்கிற குழம்பை தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதுக்கு 2 மேசக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துருக்குறேன் மண் சட்டிக்குள்ள. நான் இதை மண் சட்டியில் தான் இன்றைக்கி வைக்கிறேன். இது நல்லா எண்ணெய் நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் இந்த மூன்றும் சேர்க்க போகிறேன். மீன் குழம்புக்கு சேர்க்க போகிறேன். இப்போ சட்டி கொதிக்குது. இப்போ இதுக்கு வந்து வெந்தயம் சேர்க்குறேன். ஒரு மேசக்கரண்டி அளவு, ஒரு தேக்கரண்டி அளவு வெந்தயம், கடுகு ஒரு அரை தேக்கரண்டி அளவு, பெருஞ்சீரகம் ஒரு தேக்கரண்டி அளவு சேர்க்குறேன். இந்த மூன்றும் கொஞ்சம் நல்லா பொரியட்டும். இந்த மூன்றும் நல்லா பொரியட்டும். மீன் குழம்புக்கு வந்து வெந்தயம் தான் கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். இப்போ இந்த மூன்றும் நல்லா பொரியுது. இப்போ நான் இதில் வந்து பச்சை மிளகாய், பூண்டு, சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சேர்த்து வச்சுருக்கிறேன் வெட்டி, அதையும் சேர்க்க போகிறேன். இப்போ இது நல்லா பொரிஞ்சு கொண்டு வருது. இதில் கருவேப்பிலை ரொம்ப சேர்க்குறேன். ஒரு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். ஒரு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். ஒரு பூண்டு, ஒரு 4-5 பல்லு பூண்டை நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமுமா வெட்டி வச்சுக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். சேர்த்து இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இது நல்லா பொரியட்டும். வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி கொண்டு வருது. வெங்காயம், பூண்டு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் சேர்த்து பூண்டும் சேர்த்து நல்லா வதங்க விடுறோம். இப்போ இதில் புளிக்கரைசலை சேர்க்க போகிறோம். இப்போ இது வதங்கிட்டு இப்போ இதில் வந்து புளிக்கரைசல் சேர்க்க போகிறோம். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளிக்கரைசல் எடுத்து வச்சுருக்கிறோம், அதையும் சேர்க்குறோம். அதையும் சேர்த்துட்டு அதில் மஞ்சள் கொஞ்சம் சேர்க்குறோம்.
மீன் குழம்புக்கு மஞ்சள் கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கணும். இப்போ நான் குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 தேக்கரண்டி சேர்க்குறேன். நான் கூடவே சேர்க்க போகிறேன் இன்றைக்கு, கொஞ்சம் ஒரு 4 தேக்கரண்டியாக சேர்க்குறேன். கொஞ்சம் காரமாக வைக்கிறேன் இன்றைக்கு நல்லா. இப்போ இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். நான் பால் எடுத்து வச்சிருக்கிறேன். ரெண்டாம் பாலும் முதலாம் பாலும் சேர்த்து ஒன்றாக தான் வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மீன் குழம்பு கொஞ்சம் புளியிட பச்சை வாசனை எல்லாம் கொஞ்சம் போகட்டும். போடணும் பிறகு தான் நான் பாலை சேர்த்துட்டு அதன் பிறகு தான் நான் மீனை சேர்க்க போகிறேன். இப்போ இதில் உப்பு தூள் சேர்க்க போகிறேன். நான் இந்த மீன் குழம்பு வந்து திக்காக தான் வைக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்புத்தூள் சேர்க்குறேன். உப்புத்தூள் சேர்த்துட்டேன். இப்போ இதில் பால் எடுத்து வச்சுக்கிறேன். முதலாம் பாலும் ரெண்டாம் பாலும் அது ரெண்டையும் ஒன்றா சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் தண்ணி அலம்பி சேர்க்க போகிறேன். இப்போ மீன் கறியும் கொதிக்குது. நான் மீன் குழம்பு வந்து பிரட்டல் கறியாக தான் வைக்கிறேன், தண்ணியாக வைக்கல. இப்போ பாலெல்லாம் விட்டாச்சு. விட்டு இப்போ இதை ஒரு கிண்டு கிண்டுவோம். இப்போ இன்னும் கொஞ்சம் இதை கொதிக்கட்டும். இது பொங்கி ஊற்றாமல் பார்க்கணும். சில நேரங்களில் மீன் கறிகள் பொங்கி ஊற்ற பார்க்கும். கொஞ்சம் ஒரு மூடி வைக்கிறேன். நான் ஒரு 2-3 நிமிஷம் மூடி வைக்கிறேன். இப்போ நான் இந்த குழம்பை ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன். இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் வத்தட்டும். நல்லா கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் கொதித்து வத்தும் போது தான் கொஞ்சம் நான் மீனை சேர்க்க போகிறேன். மீன் எப்பவுமே சேர்க்க மாட்டோம். நாங்கள் கிண்டுற கிண்டுக்கு மீனெல்லாம் கரைஞ்சி ஓடும். இன்னும் கொஞ்சம் குழம்பு வத்தட்டும். மீனை போட்ட பிறகு நாங்கள் இப்படி கரண்டியில் போட்டு கிண்டக்கூடாது ஒரு நாள் மீன் குழம்புக்கு. இப்போ இது நல்லா கொதிக்குது. இதுக்கு உப்பெல்லாம் பார்க்குறேன். எல்லாம் அளவாக இருக்குது. இப்போ இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வத்தட்டும். இப்போ நான் இந்த மீன் சேர்க்க போகிறேன். இது பாறை மீன். இது ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் இன்றைக்கி வைக்கிறேன் குழம்பு பாறை மீன். இப்போ இதில் வந்து ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் அகப்பை போடலாம். பிறகு ரெண்டாவது மூன்றாவது முறை நாங்கள் அகப்பை போட்டு இப்படி கிண்டக்கூடாது, மீன் உடையும். இந்த மீன் வந்து 2-3 நிமிஷத்தில் மீன் எப்படியும் மவிஞ்சிடும்.
இப்போ இன்னும் கொஞ்சம் அப்படியே விடுவோம். இந்த மீனெல்லாம் வெந்து கொஞ்சம் குழம்பும் கொஞ்சம் திக்காகணும். இப்போ மீன் குழம்பு கொஞ்சம் வத்தி கொண்டு வருது, கொஞ்சம் நுரைச்சி கொண்டு எண்ணெயும் படர்ந்து கொண்டு வருது. நான் மீனை கிண்டையில் குழம்பை தான் மேலால் இந்த நுரையெல்லாம் இப்படி மிக்ஸ் பண்ணி விடணும். சில நேரங்களில் நாங்கள் பழங்காரி சுட வைக்கும்போது இப்படி நுரையல் வரணும். அந்த நேரங்களில் அந்த நுரையலை எடுத்துடணும். இது தேங்காய் பால் சேர்த்தபடி அப்படி வரும். இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுது. இது இன்னும் கொஞ்சம் எண்ணெய் படரணும் மீன் குழம்புல. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் படர்ந்தா மீன் குழம்பு ரெடி ஆயிடும். மீன் குழம்புக்கு எப்படியும் கொஞ்சம் எண்ணெய் படரணும். அது நாங்கள் எண்ணெய் ஊற்றி தாளிக்கிற மீன் குழம்பாக இருந்தால் மட்டும்தான். ஆனால் கட்டியாக பால் சேர்த்து தாளிக்காமல் வைக்கிற மீன் குழம்புக்கும் இப்படி வரும். இப்போ மீன் குழம்பு ரெடி ஆகிட்டுது. எங்களோட மீன் குழம்பு இது மண் சட்டியில் சூடு இருக்கும். அப்போ கொஞ்சம் போக போக இன்னும் கொஞ்சம் குழம்பு இருக்கும். அந்த மண் சட்டியில் ஒரு இதே அப்படித்தான். இந்த நாங்கள் அடுப்புலேருந்து இறக்கி வச்சாலும் அந்த சூடு போகாது உடனே. அப்போ அந்த குழம்பு இன்னும் கொதிச்சு கொண்டு தான் இருக்கும். இப்போ இது ரெடி ஆகிட்டுது. இதை நான் இறக்க போகிறேன். இந்த மீன் குழம்பு நான் எப்படி வச்சேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச மீன் குழம்பு தான், எல்லாருக்கும் வைக்கவும் தெரியும். இருந்தாலும் நான் எங்கள் வீட்டில் எப்படி மீன் குழம்பு வைக்கிறேன்னு சொல்லி நான் காட்டியிருக்கிறேன். எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.